ஊரடங்கு உத்தரவை கட்டுப்படுத்தும் சட்டம். இந்திய எல்லைக்குள் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ள ஒரு பிரதேசத்தில் ஒழுங்கை நிலைநாட்டவும் பாதுகாக்கவும் மத்திய அல்லது மாநில அரசு பணியில் இருப்பவர்கள் அல்லது அத்தகைய வேறு நபர்கள் எத்தகைய செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அதற்குரிய பாதுகாப்பை அவர்களுக்கு வழங்குவதற்கும் அல்லது அதற்காக விதிக்கப்பட்டுள்ள தண்டனை அல்லது பறிமுதல் செய்யப்படும் உத்தரவு அல்லது வேறு எந்த வகையான செயலையும் சட்டப்பூர்வமாக்க வேண்டுமானால் அதற்கு தகுந்தாற்போல் நாடாளுமன்றத்தின் மூலமாக சட்டம் இயற்றி செயல்முறைப்படுத்தலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு 34இல் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் சட்ட நலன் கருதி வெளியிடுவோர் LAW WORLD TAMIL சட்ட விழிப்புணர்வு செய்தி சேனல்.